வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பார் கேட் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. என்ன சமையல் உங்கள் வீட்டில்? அம்மாடி இந்த பாரி பால் பால் பலூன் பலூன் பிடிச்சி. என்ன சமையல் இன்னைக்கு? சண்டே ஸ்பெஷல் சொல்கிற மாதிரி ஒன்றும் பெருசாக இருக்காது. மாமா பிள்ளை ஹாத் கேட் ஐத்தா இந்த இந்த இந்த
பேப்பர் கையை
பேப்பர் உச்சத்தை ஐத்தா ஒரு சேச பேப்பரு பேப்பர் தூக்கி ஐத்தியா மாய்
Right
அந்த கமல கவ டமால் கிடைச்ச கையே. இந்த கதவு டம்முன்னு மூடிச்சுங்க. குழந்தைங்க குழந்தை கையில் போய் போட்டுரும். ஸ்டாப்பர் வேறு இல்லை, அது எனக்கு போட தெரியல. ஸ்டாப்பர் கையில் வந்துச்சு. பிடிச்சி இந்த கேட்ச். ஓகே, ஹாப்பி சண்டே சொல்லிட்டேண்ணா. இன்றைக்கி என்ன சமையல் நம்ம வீட்டில்? காலைல போய் கருணக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, கீரைலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். செஞ்சுட்டு இருக்காங்க. செஞ்ச பிறகு காமிக்கலாம் சமையல்ட்டு. உங்கள் வீட்டில் என்ன புரட்டாசி நீங்கள்லாம் சாப்பிடுவீங்களா? புரட்டாசி மாதம் நிறைய பேர் புரட்டாசி மாதம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன் நான். இன்றைக்கி இப்போ அந்த பக்கம் இருப்ப மீன் கடையை பார்த்தேன், அவ்வளோ ஒரு கூட்டம் மீன் கடையில். ஸோ புரட்டாசி சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க, சாப்பிடாத ஆனால் கம்மி தான், வியாபாரம் கம்மியாக தான் இருக்கும். இந்த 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 ஏய் ஏய் இந்த இவன் கூட விளாட்றதா நம்மளுக்கு வேலை. ஒரு ஜாலியாக விளையாடிட்டு இருப்பான் அவன் பாட்டுக்கு. நாளைக்கு வணக்கம் ஜெரி. வணக்கம் வணக்கம் ஜெரி. வணக்கம். சரி ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க, விளாட்டு வரேன். வித் பூரா சொன்னதை காமி.
ஃபுல்லா அழுக்கு நெக்கு ஃபுல்லா.
ம்
ரைட் ரைட் ரைட்.
ஓகே, என்ன சமையல் பார்க்கலாம். இது என்கிட்ட கொடுத்துறாங்க, நல்லா ட்ரை பண்ணுன்ட்டு. மொச்சை மொச்சை உருளைக்கிழங்கு, பச்சை மொச்சை உருளைக்கிழங்கு தொக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னது? இது குழந்தைக்கு தனியாக உப்பு போடாமல் சட்னி குழந்தை செஞ்சுருக்காங்க. இது என்னது ரசம் பண்ண போகிறாங்க? கருணக்கிழங்கு காரக்குழம்பு பண்ணிட்டுருக்காங்க. ரைட், ஓகே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கருணக்கிழங்கு. வத்த குழம்பு மாதிரி இருக்கும் இந்த மாதிரி பண்ணுற கருணக்கிழங்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா? சூடாக இருக்கும் கொஞ்சம். ஆகட்டும். இப்படி வந்துருக்கு பாருங்கள், இங்கே பாருங்கள்,
சொன்னா மேவரிக் நோ மேவரிக்.
சூப்பராக இருக்குது. ரசம் பண்ணேன், ரசத்துக்கு புளி ஊற வச்சுருக்கேன்.
நோ மேவரிக் நோ முழு நோ சல் ஏசா மேவரிக்.
கால் ஃபுல்லா சார் காயல.
இங்கு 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 இருக்கிற பேனெல்லாம் கையில் போ கிழிப்போம். உங்கள் வீட்டில் என்ன சமையல்? இந்த கீரை வந்து சிறுகீரை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அரைக்கீரை வாங்கினா அப்புறம் மாற்றி வந்துட்டு போய் சிறுகீரை சிறுகீரை அரைக்கீரை இது நான் சிறுகீரைன்னு கேட்டு வாங்கினேன்.
சிரிக்கிறேங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
சரி, நல்லா இருக்குல்ல? அது தான் பருப்பு போட்டிருக்கியா? மாதிரி வாட் ராமையா. சரி ஆகட்டும், எல்லாம் அனுப்புகிறேன், காமிக்கிறேன். நம்ம சண்டே மாதிரியே இல்லைங்க.
ஓவரா சார், ரொம்ப ஓவரா சார் காய்
திட்டுவீங்க சொன்னால், எனக்கு எப்படா புரட்டாசி முடியுன்ட்டு என்னடா சாமி பக்தின்னு கேட்பீங்க. நான் இருக்கிறத சொல்லிடுறேன், மனசில் வச்சுக்காம. நான் சில பேர் சாப்பிட்ணும்னு நினச்சிட்டு இருப்பாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நான் சொல்கிறேன் இல்லையா, அதான் பிரச்சனை. சரி, ஆகி முடிவிட்ட சமையல். இப்போ இங்கே வர போகணும், ஷோரூம், என்ஃபீல்டு ஷோரூம். பையன் வந்து அங்கே வந்து புல்லட் நேற்று ராயல் என்ஃபீல்டு சர்வீஸ் விட்ருக்கான். அதை போய் எடுத்துன்னு வரணும். நம்மளும் ஓட்ட தெரியாது, கீர் வண்டி ஓட்ட தெரியாது. ஒரு தடவை கீர் வண்டி எடுத்துன்னு போயிட்டு கீர் போட தெரியாமல் கீழே பயங்கர ஊந்து வாரினேன். அது நடந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்குது. அதுலேருந்து ஹோண்டா ஆக்டிவா தான் ஃபுல்லாக கீர் இல்லாத வண்டி ஓட்டுவேன். கார் ஓட்டுவேன், நல்லா ஓட்டுவேன் கார். கார் எப்போ இருந்து ஓட்டுறேன்? ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து கார் ஓட்ட கற்றுக்கினேன். ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினேழு, பத்து, பதிமூணு, பதினெட்டு வருஷமாக கார். கார்லாம் நல்லா ஓட்டாதான் பிரச்சனை கிடையாது. டூ வீலர் தான் கற்றுக்கணும்னு ஆசை, பயமாக இருக்குது. இந்த வயசான காலத்தை கற்று என்ன பண்ணுறது, இருக்கிறத வச்சு ஓட்ட வேண்டியது தான். ரைட், இருங்க, சமையல் ஆயின் மூடிட்டா காமிக்கிறேன். அதுக்குள்ளே பையன் வந்தானா போய் ராயல் என்ஃபீல்டு பாரு, வெளியே காமிக்கிறேன். காமாட்சி ஹாஸ்பிட்டல் இருக்குது, வேளச்சேரி மேடவாக்கம் பிரிட்ஜ் ஏரியா. மேடவாக்கம்லாம் கிடையாது, முன்னாடியே வேளச்சேரி மெட்ரோ தாண்டினோடனே ஒரு ரைட் வரும் காமாட்சி ஹாஸ்பிட்டல். அதுக்கு முன்னாடியே அகப்பட்ட வண்டி இருக்குங்க என்ஃபீல்டு, ராயல் என்ஃபீல்டு. ஆ ஓகே, முடிஞ்சியா என்னதே சொல்லணும். நான் கேட்குறேன், காரில் வந்து ராஜா யாருங்க? கார்லேயே ராஜா அண்ணா யார்? கார்லேயே வெயிட்டா காட்டுக்கு ராஜா, காட்டுக்கு ராஜா சிங்கம். அது மாதிரி காருக்கு ராஜா யாரு? என்ன காரு? அம்பாசிடர், கரெக்டுங்களா? இப்போ அதுக்கப்புறம் நிறைய வண்டியெல்லாம் வந்துடுச்சு. அப்போ வந்து ரோடு கிங்குன்னுவாங்க அம்பாசிடர். டூ வீலரில் கிங் எது? சும்மா தெரிஞ்சால் நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு ராயல் என்ஃபீல்டு புல்லட்டு அதான் வண்டியில். டூ வீலரில் ராஜா புல்லட்டு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் வேறு ஐடியா தெரியல. இப்போ நிறைய வண்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலெலாம் வண்டி வந்துச்சு. பிஎம்டபிள்யூ டூ வீலர்லாம் வந்துச்சு. இருந்தாலும் பந்தா வண்டி எதுன்னு கேட்டால் ராயல் என்ஃபீல்டு தான் கரெக்டாக. எனக்கு ஓட்ட தெரியாது, இல்லாட்டி ஒரு இன்ஸ்டால்மெண்ட்னாச்சும் ஒரு வண்டினாச்சும் வாங்கியிருப்பேன். என் உடம்புக்கு நல்லா இருக்குமா அந்த வண்டி ராயல் என்ஃபீல்டு? சரி, இப்போ ராயல் என்ஃபீல்டு சொல்ல தான் போகணும்னு நினைக்கிறேன். நீங்கள் காமிக்கிறேன் பாருங்கள், ரோட்டில் எவ்வளோ வண்டிங்க நிற்குதுன்ட்டு பாருங்கள்.
ஓகே, உள்ள போயிட்டேனா? இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல் என்ன பார்க்கலாம் வாங்க. இந்த சமையல் யாருக்கு பிடிக்கும் யாருக்கு பிடிக்காது அதையும் சொல்லுங்கள். ரைட், ஓகே, பார்க்கலாம் வாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். ஓகே, என்ன சமையல் பார்க்கலாமா? ஒயிட் ரைஸ், வடித்த சாதம், உருளைக்கிழங்கு பச்சை மொச்சை போட்டு ஒரு தொக்கு, பருப்பு போட்டு ஒரு கீரை கடையல், பூண்டு ரசம், எங்கங்க என்னது கருணக்கிழங்கு காரக்குழம்பு. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். இது எல்லாரும் பிடிச்சிருக்குங்களா? இன்னைக்கு சண்டே அதான் கேட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. வாங்க சாப்பிடலாம். ஒய்ஃபை காணாம பேரனை கொண்டு போய்ட்டுவாங்க. மாய் வாங்க சாப்பிடலாம்.
ஆ வாங்க சாப்பிடலாம் வாங்க.
வேறு என்ன சொல்லு, வாங்க சாப்பிடலாம் சொல்லு. கூட சீக்கிரம் ஒன்று சொல்லலாம். ஓகே, சின்ன வீடியோவாக இருக்கும், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இல்லை இல்லை, இது கண்டினியூஷன். மேபி போனாலும் போவோம் அந்த ராயல் என்ஃபீல்டுக்கு. இப்படி தான் இருக்குது அங்கே கூட்டம் பார்த்து வரலாம்.
சரி சரி சரி, ஓகே ஓகே தம்பி, ஓகே, thank you. நன்றி.
Thank you sir.
Sir ஒரு நிமிஷம்.
Thank you sir.